இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு ரிலேட்டடா முக்கியமான ஒரு திட்டம். இப்ப சமீபத்துல வந்து நம்ம முதல்வர் வந்து இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. என்ன திட்டம்னு பாத்தீங்கன்னா தமிழ்ப்புதல்வன் திட்டம். ஓகேங்களா? இது எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எந்த டிஸ்ட்ரிக்ட்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர். இதுல பயனாளிகள் பாத்தீங்கன்னா ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை, சரிங்களா? ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் அவங்க என்ன படிச்சிருக்கணும், தமிழ் வழியில படிச்சிருக்கணும். அப்படி படிச்சுட்டு உயர்கல்வி பயில்றவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க. சரிங்களா? இது இவங்களுக்கு வங்கி கணக்குல நேரடியாக செலுத்தப்படும். இப்போ இதுக்கு இது சம்பந்தமா தமிழ்நாடு அரசு வந்து ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுபடி பாத்தீங்கன்னா இதுல எவ்வளவு மாணவர்கள் பயன்பெறுவார்கள் பாத்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம். நமக்கு என்ன பண்ணலாம்னா இந்த வர குரூப் டூல கூட கேட்கலாம், தமிழ் புதல்வன் திட்டத்தால் பயனடையும் மாணவர்களின் எண்ணிக்கை டேஷ் அப்படின்னு போட்டு கேட்கலாம். மூணு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம். அப்புறம் இந்த இந்த திட்டத்தின் ஒருங்கிணைப்பு அலுவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா சமூக நல ஆணையர். இது எந்த துறைக்கு கீழே வருதுன்னு பாத்தீங்கன்னா சமூக நலத்துறை. அப்புறம் உதவித்தொகை வரவு ஒவ்வொரு மாசமும் மாதத்தோட ஏழாம் தேதிக்குள்ள அந்த மாணவர்களோட வங்கி கணக்குல வந்து இந்த ஏழு ஆயிரம் ரூபாய் வந்து செலுத்திடுவாங்க. அப்ப நமக்கு என்ன கேட்கலாம்னா, தமிழ் புதல்வன் திட்டத்தின்படி மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை ஒவ்வொரு மாதமும் எந்த டேட்டுக்குள்ள வர வைக்கப்படும், ஏழாம் தேதி எட்டாம் தேதி அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம் தேதி. அடுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த திட்டத்தை செயல்படுத்த மூன்று குழுக்கள் அமைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஒண்ணு மாநில அளவில், அதுக்கு என்ன குழுன்னு பேருன்னு பாத்தீங்கன்னா வழிகாட்டுதல் குழு. அதோட தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தலைமைச் செயலர். அடுத்து மேற்பார்வை குழு, இது யாருன்னு பாத்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை செயலர், அவர் தான் வந்து இந்த மேற்பார்வை குழுக்கு. அடுத்து மூணாவது மாவட்ட அளவில் குழு, இது யாருன்னு பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர். அடுத்து அப்புறம் இந்த திட்டத்தின்படி விண்ணப்பிக்க யாரெல்லாம் தகுதியானவங்கன்னு பாத்தீங்கன்னா அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில பயின்று அவங்க வந்து தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் பயிலும் மாணவர்களா இருந்தாலும் அவங்க வந்து இந்த திட்டத்துல என்ன பண்ணலாம், அவங்க வந்து தகுதியானவர்கள். அப்புறம் இப்போ நிறைய திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா வேற ஏதேனும் ஒரு நம்ம திட்டத்துல வந்து பயனடைஞ்சிருந்தோம்னா நமக்கு வந்து இந்த அந்த திட்டத்துக்கு வந்து நம்ம நம்மளை வந்து கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா இந்த திட்டத்துல அப்படி கிடையாது. வேற ஏதேனும் நம்ம திட்டத்தில் உதவி உதவித்தொகை பெற்று வந்தாலும் நம்ம வந்து தகுதியானவங்க தான். அடுத்து இப்ப சில ஸ்கீம் பாத்தீங்கன்னா ஒரே குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து இது முதல் தலைமுறை பட்டதாரின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு இதுதான், அதுக்கு மட்டும் தான் அந்த விதிவிலக்கு கொடுப்பாங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்திலிருந்து எத்தனை மாணவர்கள் தகுதி பெற்றிருந்தாலும் அனைவரும் பயனடைய விண்ணப்பிக்கலாம் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்துல. அடுத்து பிற மாநிலத்துல மத்திய அரசின் கீழ் செயல்படும் ஐஐடி, என்ஐடி போன்ற நிறுவனங்களில் பயிலக்கூடிய தமிழ் வழியில் பள்ளிப்பாடம் பயின்ற பயின்றவர்களும் இந்த விண்ண தமிழ் புதல்வன் திட்டத்துல விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். யாரெல்லாம் தகுதியற்றவர்கள்னு பாத்தீங்கன்னா தொலைநிலை அஞ்சல் வழியில படிக்கிறவங்க, அப்புறம் அந்த அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள், இவங்கெல்லாம் இந்த திட்டத்தின் கீழ் வந்து தகுதியானவர்கள். அடுத்து மற்ற மாநில பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் வந்து என்னது இந்த திட்டத்துல வந்து தகுதியற்றவர்கள். ஓகே, இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தால வந்து இந்த திட்டத்தை அறிமுகம் செஞ்சதுனால அறிமுகம் செஞ்சா இந்த திட்டத்தால உயர்கல்வி சேர்க்கை பத்து சதவீதம் அதிகரிக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப நமக்கு கொஸ்டின் என்ன கேட்கலாம்னா, தமிழ் புதல்வன் திட்டத்தால் வந்து உயர்கல்வி சேர்க்கை எவ்வளவு சதவீதம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு கேட்டீங்கன்னா பத்து சதவீதம். ஓகே, முக்கியமா பாத்துடுங்க. இப்ப நமக்கு வரக்கூடிய நம்ம இந்த குரூப் டூ பிலிம்ஸ் முடிஞ்சோம்னா மெயின்ஸ் வரும்போது கூட இந்த தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் எல்லாம் கேட்பாங்க. போன திருப்பு பாத்தீங்கன்னா நீலகிரி வரையாடு திட்டம், அடுத்து முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இந்த மாதிரி திட்டம் எல்லாம் கேட்டாங்க. அப்போ அதுல கூட நமக்கு என்ன கேட்கலாம், தமிழ் புதல்வன் திட்டத்தை வந்து ஆறு மார்க்ல அல்லது பன்னெண்டு மார்க்ல அப்படின்னு கேட்கலாம். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா தொடக்கம், இடம், பயனாளிகள் இந்த மாதிரி போட்டு இந்த இதுக்கு இந்த பக்கம் இந்த மாதிரி ஆகஸ்ட் ஒன்பது இருபத்தி நாலு கோவை, இதோட பயனாளிகள் தான் ரொம்ப முக்கியம். ஆறு முதல் பன்னெண்டு, ஆறு முதல் பத்து அந்த மாதிரி கேட்பாங்க. இந்த மாதிரி கொடுத்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் வாங்க அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து அந்த திட்டத்துல எத்தனை பேர் பயனாளிகள், மாணவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு, திட்டத்தினோட ஒருங்கிணைப்பு அலுவலர், அடுத்து அது எந்த துறை, எந்த உதவித்தொகை வரவு, அதெல்லாம். அப்புறம் இது என்னன்னு பாத்தீங்கன்னா மாணவர்கள் எண்ணிக்கை என்னன்னா தோராயமாக மூணு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம்னு சொல்லி இப்பொழுதைக்கு இது பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, நம்ம என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம்ல ஒவ்வொரு டாபிக்லயும் கரண்ட் Current Affairs சம்பந்தமா எந்தெந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம போடுறோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய டாபிக் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறதுக்கு அடுத்த வீடியோல தொடர்ந்து பாருங்க.